Kanchipuram Thaayar fashion டிசைனர்ஸ்ல இருந்து ஸ்ரீதேவி நரேந்தர். நம்மளோட இது இன்ஸ்டியூட்ல பாத்தீங்கன்னா ஆரி அண்ட் டெய்லரிங் கிளாஸஸ் ரெண்டுமே எடுத்துட்டு இருக்கோம், கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட ஒர்க் தான் நான் இன்னைக்கு காமிக்க போறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு மெஹந்தி கலர் கிரீன் கிரீன் கலர் சாரிக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது பாருங்க, இது வந்து நம்ம கிட்ட கத்துக்கிட்டு ஒரு ஒன் மந்த்ல போட்ட ஒர்க். இது ஒன் மந்த் தான் ஆகுது இந்த ஸ்டூடெண்ட் முடிச்சு. ஃபர்ஸ்ட் பிளவுஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. கர்தானா வேலை, த்ரெட் ஒர்க்கு, சமிக்கி இது எல்லாமே யூஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளா போட்டிருக்காங்க. இதே லைன் ஒர்க்கு ஃபுல்லா நெக்குக்கு ஃபார்ம் பண்ணிட்டு அங்கங்க புட்டாஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கைக்கு ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி ஒர்க் கிரியேட் பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட கிரியேட்டிவிட்டிக்கு பண்றாங்க. நாங்களும் சில ஐடியாஸ் கொடுப்போம், இது எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்ன்ற ஐடியாஸ்லாம் நாங்களும் கொடுப்போம். ஸோ பேசிக் பிகினிங்லேயே இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான வேலையா இருந்தாலும் ரொம்ப நீட்டா அழகா ஃபினிஷிங்கா பண்ணியிருக்காங்க. யூடியூப்ல தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து போஸ்ட் போட போறோம். ஆரிக்காகவும் டெய்லரிங் கிளாஸஸ்க்காகவும் தேவைப்படுற வீடியோஸ் எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாவே போஸ்ட் கொடுக்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோஸ்லாம் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அதை நீங்க தொடர்ந்து பார்த்து பயன்பெறலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்களும் கத்துக்கிடணும், கத்துக்கிட்டு நாங்களும் வீட்ல இருந்தே ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸ்லாம் இந்த மாதிரி எங்க கிட்ட தான் வரணும்னு இல்லை, நியர்பை உங்களுக்கு எங்க இருக்கோ இந்த மாதிரி ஆரிலாம் கத்துக்கிட்டு டெய்லரிங் ஆரி இதெல்லாம் வந்து பொதுவாகவே லேடிஸ்க்கு ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் படிச்சிருந்தாலும் நம்மளால சில நேரத்துல வெளியே போக முடியாது. பட் படிப்பும் ரொம்ப முக்கியம், அதுக்கு ஈக்குவலண்டா கைத்தொழிலும் முக்கியம்னு நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் கத்து வச்சுக்கோங்க. இங்க காஞ்சிபுரம்ல இந்த வீடியோஸ் பாக்குறவங்க நேரடி பயிற்சி வகுப்பு எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறவங்க எங்க கிட்ட வரலாம். ரொம்ப டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்க உங்களுக்கு வரையறதுல இருந்து பேப்பர் ட்ரேஸ் பண்றது, ஒரு டிசைன் வரையறது எப்படி பண்றதுன்ற எல்லா நுணுக்கங்களும் நாங்க நேரடி பயிற்சி வகுப்புலயும் கொடுப்போம். நம்மளோட யூடியூப் சேனல்லையும் இனிமே வர நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஆரி கிளாஸஸ் பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் வீடியோஸ், ஹிண்ட்ஸ், டிப்ஸ், ட்ரிக்ஸ் இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ யாருக்கெல்லாம் ஆரி பத்தின கிளாஸஸ் தேவைப்படுதுன்றதும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கமெண்ட் எந்த அளவுக்கு எனக்கு வருதோ அதை பொறுத்து எந்த வீடியோக்கு அதிகமா வருதோ அந்த வீடியோ கண்டிப்பா எவ்வளவு கூடிய சீக்கிரம் நான் போட முடியுமோ அந்த வீடியோஸை போடுறேன். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாமும் நாங்க கண்டக்ட் பண்ண போறோம் இனி. அது யாருக்காக பண்றோம் அப்படின்னா, பைசா கொடுத்து நம்மளால கிளாஸ் படிக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்காகவே யூடியூப் சேனல்ல ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அது யூஸ்வலா ஒரு கிளாஸ்ல சொல்லி கொடுக்குற மாதிரி இல்லாம இன்னும் அடுத்த லெவலுக்கு நாங்க எங்க பொட்டிக்ல எப்படி ஸ்டிச் பண்றோம், எப்படி கட் பண்றோமோ அந்த மாதிரி மெத்தட்ல யூனிக் டிசைன்ஸ், யூனிக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஃப்ரீயா கிளாஸ்ல கொடுக்க போறேன். நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த டிசைன் பார்த்துடலாம். இந்த டிசைனும் நம்மளோட ஸ்டூடெண்ட் பண்ணதுதான். இது ஒரு காட்டன் சாரி, ஜஸ்ட் ஒரு காட்டன் சாரி தான். அந்த காட்டன் சாரிக்கு இந்த மாதிரி இது வந்து ப்ரூச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ரூச்சஸ் மெட்டீரியல் அண்ட் ஆரி இது ரெண்டும் சேர்த்து ஒர்க் பண்ணிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான், பாக்குறதுக்கு ரொம்ப எலிகண்டா இருக்கு. ரொம்ப சிம்பிள் ஒர்க். ஸ்டார்டிங் பண்ண பிளவுஸே இதுதான் அவங்க அழகா பண்ணிருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு ஸ்டோன் வச்சு கைக்கு இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன், இந்த மாதிரி லீஃப் லீஃபா வர மாதிரி தான் கொடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன். ஃப்ரண்ட் போர்ஷன்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சின்ன பதக்கம் மாதிரி வச்சிருப்பாங்க. இது ஃப்ரண்ட்ல ஒரு முகப்பு மாதிரி ஒரு டிசைனா இருக்கும். இது ஃப்ரண்ட்லயும் அதே சேம் லைன் ஒர்க். மெயினா இதுதான் ஹைலைட்டட். இது எப்படி இருக்கும்னா நான் வேணா இங்க போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஆக்சுவலி இது என்னோட பிளவுஸ் தான், என் ஸ்டூடெண்ட் எனக்காக பண்ணிருக்காங்க. வேற யாராவது இருந்தா நான் இந்த மாதிரி ட்ரையல் காமிக்க மாட்டேன். இது என்னோடது தான். இந்த மாதிரி ஸ்லீவ்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். ஸோ ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு முகப்பு வச்ச மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா இந்த டிசைன்? சும்மா ஜஸ்ட் காமிச்சிருக்கேன். இது எனக்காக என் ஸ்டூடெண்ட் போட்ட பிளவுஸ், அதனால தான் நான் தைரியமா போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வரும் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியா போடலாம், யார் வேணாலும் போடலாம். கிளாஸஸ் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல இந்த மாதிரி பிளவுஸ் எனக்கு ஒர்க் வேணும்னு கேட்டாலும் நீங்க நம்மளுக்கு சில்க் காட்டன் பிளவுஸ் எடுத்து இந்த மாதிரி சாரிக்கு மேட்சிங்கான பிளவுஸ் எடுத்துட்டு அடையாள பிளவுஸ் வச்சு நம்மளோட அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுங்க. வித்தின் டூ டு த்ரீ டேஸ்ல நாங்க ஒர்க் முடிச்சிருவோம். ஸோ ஓவரால் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள உங்க கையில பிளவுஸ் இருக்கும். அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. இந்த டிசைனோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஒர்க்கோட காஸ்ட் தௌசண்ட். ஸ்டிச்சிங் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்டிச்சிங் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வித் ஸ்டிச்சிங்கோட. இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த பிளவுஸோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா two thousand rupees work cost, five hundred rupees stitching cost. யாருக்காவது தேவைன்னா நம்மளுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பதிவு யாருக்காவது பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.